எங்கோ ஒரு ஓரத்திலே இருக்கின்ற என் மனதுள் எழுந்த அந்த புயலை பகவான் உணர்ந்து கொண்டு பனிரெண்டு மணிக்கு எல்லாருக்கும் பேட்டி கொடுத்த பிறகு என்னையே அழைத்து தான் யார் என்பதை வார்த்தை இல்லாமல் உணர்த்தி காட்டி என் மனதுள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி, மிகப்பெரிய கருத்து மாற்றத்தை ஏற்படுத்தி, இன்று வரை இந்த உலகை சாட்சியாக மட்டும் பார், இந்த உலகின் நிகழ்வுகளின் மீது ஒரு அபிப்பிராயம் சொல்வதற்கு, கருத்துக்களை சொல்வதற்கு உனக்கு யாரும் எந்த அதிகாரமும் தரவில்லை. இந்த உலகுக்கு நாம் வந்தோம், இந்த உலகை ஒரு சாட்சியாக பார்த்து நிற்போம், ஒரு நாள் இந்த உலகை விட்டு விடைபெறுவோம். இவ்வளவுதான் நமக்கும் இந்த உலகுக்கும் வாழ்க்கைக்குமான உறவு. We are not judges to judge everything, to pass judgments என்பதை பகவான் சொல்லாமல் சொன்ன ஒரு மௌன உபதேசமாக எடுத்துக்கொள்கின்றேன். அற்புதமான அனுபவம், இன்றைக்கும் என்னை வழிநடத்துகின்ற அனுபவம். நான் ஒரு மௌன சாட்சியாக இந்த வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். yogi ramsuratkumar, யோகிராம் சுரத்.